போகிறோம். நம்ம ஃபஸ்ட்லேருந்தே சொல்கிறது வந்து அதுதான், விவசாயிகள் வந்து பட்டம் பார்த்து பயிர் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது அதுதான். மிளகாய் பொறுத்த வரைக்கும் இப்போயுமே நடக்கூடாதெல்லாம் நட்டுட்டு பாவம் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம முதல்ல சொல்லியிருந்தோம், ஆனால் அதை வந்து யாருமே கேட்கலை. நிறையா விஷயங்கள் சொன்னோம், யாருமே வந்து கேட்கலை. எப்பயுமே விவசாயிகள் வந்து மிளகா பயிருக்கு வந்து முதல்ல குறைஞ்ச மருந்து அடிச்சுவாங்க, அப்போனா தான் அது நல்லாயிருக்கும். மொதல் இது எப்பயுமே வந்து ரொம்ப ரேட்டு கூடலாம் போகணும்னு அவசியமே கிடையாது. அந்த பட்டத்தில் நடுற விவசாயிகள் சாதாரண ஒரு இமிடாவும் பவுசா கடித்தா போதும், இல்லைன்னா வெறும் ரோக்கர் பவுசா கடித்தா போதும், ம் இல்லைன்னா வெறும் மோனோட்டோபாஸ் ரோக்கர் ரெண்டு சேர்த்து அடிச்சலாம், நல்லாயிருக்கும். ஒரு மூணாம் மருந்து நாலாம் மருந்துக்கு அப்புறம் தான் நம்ம பயோ மருந்தே கையில் தொடணும். எடுத்தோடனே எல்லாருமே வந்து பயோ மருந்து தான் அதிகமாக அடிக்காங்க. மொதல் மருந்து ஒரு நாலாம் மருந்துக்கு அப்புறம் வேணால் நம்ம வந்து அதை வந்து கொடுத்துக்கலாம், அப்படின்னா தான் அது வந்து நல்லாயிருக்கும். மிளகாயில் மெயினாக வரக்கூடியது சுருட்டை நோய். அந்த சுருட்டை நோய் வராமல் இருக்கணும் அப்படின்னா என்ன ரகம் நட்டிருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ஏன்னா ரகத்தை வச்சு தான் மகசூலை தீர்மானிக்க முடியும். அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். எப்பயுமே நம்ம ஒரு மகசூல் ஏற்றுறோம் அப்படின்னா அது என்ன ரகம், என்ன கம்பெனி, நம்ம ஊன்ற ரகம் கம்பெனி ஐட்டமா லோக்கல் ஐட்டமா அப்படிங்கிறது கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கணும். சும்மா கிடைக்க அப்படிங்கிறவ கண்டதை வாங்கி நம்ம வந்து நட்டக்கூடாது. நமக்கு தான் நட்டம். கொடுத்துட்ருக்கிறவங்களுக்கு பத்து ரூபா இருபது ரூபா கிடைச்சா போதும்னு லாபத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. நஷ்டம்னு பார்த்தா அது விவசாயிகளுக்கு தான் நஷ்டம். அதுக்காகத்தான் நம்ம ஃபஸ்ட்லேருந்தே சொல்கிறது பிராண்டு முக்கியம் அப்படின்னு. ம் மிளகா சுருட்டை அப்படிங்கிறது வந்து எல்லா விவசாயிகளும் சொல்கிறாங்கன்னா, மிளகா சுருட்டையே வரக்கூடாது, சுருட்டே வரக்கூடாது, அந்த மாதிரி ரகம் தாங்க அப்படின்னு கேட்காங்க. அந்த மாதிரி ரகம் கம்பெனிக்காரங்களே கொடுக்கல. அவங்க கொடுத்தா தானே நாங்கள் உங்களுக்கு கொடுக்க முடியும், சரிங்களா? மிளகாங்கிறது சுருட்டை அது வரத்தான் செய்யும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே வேண்டாம். கிளைமேட் ஒத்துழைச்சுன்னா சுருட்டை கம்மியாக இருக்கும், கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆச்சுன்னா சுருட்டை வரும். அதுக்கு தக்கன காம்பினேஷன் மருந்து தான் முக்கியம். அதுதான் லைட் டோஸாகவே கொடுத்து வந்தால் நல்லாயிருக்கும். சில விவசாயிகள் என்னென்னா மொதல் மருந்துக்கே ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கி அடிக்காங்க. பிறகு ஒரு பறி பறிச்சதுக்கப்புறம் விலை இல்லைப்பா, சுருட்டையாக இருக்குது, நோயாக இருக்குது, ஒரு ஐநூறுரூவாய்க்கு கொடுப்பான்னு கேட்காங்க. அது அங்கே வேலை செய்யாது. நம்ம அதுக்காக அந்த நம்ம குழந்தை எப்படி வளர்க்கோம் இதே மாதிரி தான் நம்ம வைக்கிற மகசூலும். குழந்தை வளர்க்குற மாதிரி தான் அதை வளர்க்கணும். சும்மா எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு பண்ணக்கூடாது. ம் வைரஸ் வைரஸுங்கிறது அது கண்டிப்பாக ஒன்று ரெண்டு அதில் இருக்கத்தான் செய்யும். அது இல்லாமல் மிளகா வராது, மிளகா இல்லாமல் அது வராது. ம் இலைப்புள்ளி நெ நெரு நெருக்க நடுறாங்க. கேட்டால் களை முளைக்காது அப்படின்னு சொல்லி நடுறாங்க. நெருக்க நடும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதனோட பாதிப்புகள் கொஞ்சம் வந்து நமக்கு அதிகமாக தான் இருக்கும். நம்ம எதிர்பார்த்தா ஈல்டே வராது, கொலையாக தான் நிற்கும், ஒரு ஆள் உயரம் வளர்ந்துரும், நம்ம மகசூல் எடுக்க முடியாது. அது ரொம்ப விவசாயிகள் வந்து புரிஞ்சுக்கிற மாட்டேன்றாங்க. இப்போது நம்ம பத்து சென்ட்டுக்கு ஆயிரம் நாற்று போதும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதே பத்து சென்ட்டுக்கு ஒரு ஏரியாவில் வெறும் எண்ணூறு எழுநூறு நடுறாங்க. அதே ஒரு ஏரியாவில் அதே பத்து சென்ட்டுக்கு மூவாயிரம் நாற்று வரைக்கும் நடுறாங்க விவசாயிகள். இன்றைக்கெலாம் ஒருத்தர் எட்டு போனாப்புல பத்து மர கோப்பாடு தான் இருபது இருபதாயிரம் நாற்று எட்டு போகிறாப்புல. பத்து மரக்காய்க்கு இருபதாயிரம் தேவையில்லை, அது நாற்று கடாக கிடக்கும். அந்த விவசாயிக்கு அது நட்டால் தான் அது அவருக்கு மன திருப்தியாக இருக்குது. ஏன்னா அது அவ்வளோ நமக்கு தேவையில்லை. இல்லைன்னா என்ன செய்யணும், நாற்பது நாள் ஐம்பது நாள் அந்த சித்தலை அடிக்கும், அதை வந்து நம்ம வந்து பிடுங்கி போட்டுறணும். அப்படி பிடுங்க மாட்டேங்காங்க இந்த விவசாயிகளும். அந்த நோய் விழுந்த செடியும் அதுவும் வந்து ஒன்று போல் தான் இருக்குது. யாரும் பிடுங்க சொன்னால் அதை யாரும் வந்து பிடுங்கிறதில்ல. ம் முடிஞ்ச அளவுக்கு கெமிக்கல் ஐட்டம் இன்றைக்கி எவ்வளவோ மருந்துகள் வந்துட்டு ம் கெமிக்கல் ஐட்டம் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் லோ மருந்தாக போய் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொண்டு போய் அதுக்கப்புறம் தான் கொண்டு போகணும். எடுத்தோடனே நம்ம வந்து கொண்டு போகக்கூடாது. சில மருந்துகள் இருக்குது. ஜம்ப் இருக்குது, அட்மேர் இருக்குது, மோண்டா இருக்குது, சாலமன் இருக்குது, எக்ஸ்போனஸ் எக்ஸ்போனஸ் இருக்குது. அதுக்காக தான் விவசாயிகள் வந்து பார்த்து கவனமாக நடுங்கன்னு சொல்கிறது. மருந்து சாலமன்கிறது அதுதான், மோவண்டாங்கிறது இதுதான். கான்பேர் சூப்பர் கான்பேர் அடிக்கலாம். கேனுக்கு பத்து மில்லி because பொடி அதையும் சேர்த்து போட்டு நீங்கள் அடிக்கலாம். வைரஸுக்கு ஆஸ்கார், எக்ஸ்போனஸ், இதுதான் எக்ஸ்போனஸ். ரெண்டாவது காய் பறிக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே சொட்டை விழும். ரெண்டாவது காயில் ஒன்று ஒன்று இலையில புள்ளி புள்ளியாக விழும். அதுக்கு வந்து நம்ம லூனா அடிக்கலாம், ஆலியேட் அடிக்கலாம், கேப்ரிட்டாப் அடிக்கலாம், அவதார் இண்டர்ஃபுல் அவதார் நல்ல மருந்து அதை அடிக்கலாம். அதே இண்டர்ஃபுல்ல ஸ்ப்ரிண்ட்டுன்னு இருக்குது, ஸ்ப்ரிண்ட் அடிக்கலாம், நல்ல மருந்து. பெனிவியா அதை பற்றி நம்ம இப்போ ஒன்றும் சொல்லலை. ரெண்டாவது பிஎஸ்எஃப் இன்டர்பிட் அடிக்கலாம், எக்ஸ்போனஸ் இதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஒரு வரி ரெண்டு வரி பறிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மருந்துகளை நம்ம வந்து அடிச்சுக்கலாம். அப்புறம் ஐஏஎல் சின்வா இதுவும் கொடுக்கலாம், நல்ல ஒரு மருந்து தான். கிரேசியா டப்பாலாம் ஒன்று, மருந்து ஒன்று, பிராண்டு வேறு வேறு மருந்து. இதில் எதுவும் டவுட் அப்படின்னா ஃபோன் பண்ணுங்கள். Ayyanar agro service Manur, Ayyanar agro service Sankarankovil, Ayyanar agro service Tirunelveli junction, Ayyanar நாற்று பண்ணை எட்டாங்குளம்.